குரு சனி பகவான்களின் பெயர்ச்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானின் பெயர்ச்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. சனி பகவான் ஜோதிட கிரந்தங்களில் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த பிணைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அளவு வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். சனி பகவான் கடினமான பாதையில் நம்மை நடக்க வைப்பார். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்பார்களே, அதுபோல அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நாம் வாழ கற்றுக் கொடுப்பார். தடைகளுக்கும் இழப்புகளுக்கும் பிறகே மனிதன் மனிதனாகிறான் என்பதால் பண்பட்ட மனிதர்களை உருவாக்குவர் சனி பகவான். மேலும் நம்மை போலவே மற்றவர்களையும் நினைக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அனுபவ பாடமாக கற்பிப்பவர் சனி பகவான் என்றால் அது மிகையாகாது. சனியின் சஞ்சார காலங்கள். சனி பகவான் ஒரு ராசியில் சராசரியாக இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். ஒருவருடைய ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் சனி பகவான் அடியெடுத்து வைக்கும் நேரம் ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. பனிரெண்டாம் ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது விரய சனி காலம் என்றும், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது, அதாவது ஒன்றாவது ராசியில் சஞ்சரிப்பதை ஜென்ம சனி என்றும், இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது பாத சனி என்றும் ஏழரை ஆண்டு காலம் நடந்துகிறது. நான்காம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டம சனி என்றும், எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த விருச்சிக ராசி பெயர்ச்சி காலத்தில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. சனி பகவானுக்கு சுக்கிரன், புதன், ராகு, கேது பகவான்கள் நட்பு கிரகங்கள் ஆவார். சூரியன், செவ்வாய், சந்திரன் கிரகங்கள் பகை கிரகங்களாகும். குரு பகவான் சனி பகவானுக்கு சமகிரகம் என்ற அந்தஸ்தில் உள்ளார். அதனால் தனுர் ராசி அன்பர்கள் இந்த ஏழரை நாட்டு சனி சஞ்சாரத்தால் மிகுந்த நற்பலன்களை பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. பொதுவாகவே ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்று ராசிகளில் சனி சஞ்சாரித்தால் சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். அதன்படி பார்த்தால் கன்னியா ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி அன்பர்கள் பலனடைவார்கள். சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் மேஷ ராசிக்கு அஷ்டம சனியாகவும் சஞ்சரிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு குரு பெயர்ச்சிகளும் இரண்டு ராகு கேது பகவான்களின் பெயர்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இவைகளையும் கருத்தில் கொண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் கணிக்கப்பட்டுள்ளன. சனிக்கான காயத்ரி. நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட தம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இனி ராசி பலன்களை பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்கு அதிபதி அங்காரகன். அங்காரகனுக்குரிய காயத்ரி தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத்காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம்யகம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்கள் முடிய இருக்கின்றது. விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களின் பனிரெண்டாம் வீட்டிலிருந்து உங்கள் ஜென்ம ராசியான ஒன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி ஏழரை நாட்டு சனி சஞ்சாரத்தை தொடர்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் நிர்வாக திறமை பளிச்சிடும். கடுமையாக உழைத்து பொருள் சேர்ப்பீர்கள். முன்பு முடங்கிய தொழில்கள் இயங்கத் தொடங்கிவிடும். பொருளாதாரம் மேம்படத் தொடங்கும். கடன்களை அடைத்து விடுவீர்கள். அதோடு வெளியிலிருந்து வரவேண்டிய பணமும் வசூலாகும். இல்லத்தில் எடுக்கும் திருமண முயற்சிகள் பயனளிக்கும். குடும்பத்தில் புத்திர பாக்கியம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி நிறையும். அதோடு அண்டைய எல்லாரிடமும் நெருக்கம் ஏற்படும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். விரும்பிய இடத்திற்கு சென்று வாழும் வாய்ப்புகள் உண்டாகும் காலகட்டமாக இது அமைகிறது. சமூகத்தில் பிரபலமானவர்களை சந்திப்பீர்கள். நெடுநாளாக தொடர்ந்து வந்த வியாதிகளுக்கு அறுவை சிகிச்சை மூலம் தீர்வு காண்பீர்கள். இல்லத்தில் உள்ள வாஸ்து குறைகளுக்கு சிறிய மாற்றங்களை செய்து சரி செய்து கொள்வீர்கள். சங்கீதம், நாட்டியம் போன்ற கலை கலைகளை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். மேலும் யோகா, பிராணாயாமம் போன்றவைகளை செய்து உடல் நலம், மனவளம் ஆகியவைகளை பெருக்கிக் கொள்வீர்கள். மனதில் பட்டதை சுதந்திரமாக வெளியிடுவீர்கள். பழைய கஷ்டங்களிலிருந்து பெற்ற அனுபவங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்றால் அது மிகையாகாது. எதிர்வரும் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்கள் செயல்முறைகளை மாற்றிக்கொள்வீர்கள். ஊக்கத்துடன், விடாமுயற்சியுடன் திட்டமிட்டு உழைப்பீர்கள். தக்கவர்களை நண்பர்களாக்கிக் கொள்வீர்கள். வருமானம் தேவைக்கேற்ப வந்து கொண்டிருக்கும். நீரிலிருந்து பாலை பிரித்து உண்ணும் அன்னப்பறவை போல உங்களுக்கு தேவையில்லாதவைகளை விட்டு விலக அவசியமானவைகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அதே நேரம் அதிகமான பயணங்களை செய்ய நேரிடும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் கூடும். ஆலய கும்பாபிஷேகங்களிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். மகான்களின் ஆசி கிடைக்கும் காலகட்டமாக இது அமைகிறது என்றால் மிகையாகாது. மொத்தத்தில் மத்தியமாக இருக்கும் இந்த சனி பயிற்சி காலம். உத்தியோகஸ்தர்கள். விருச்சிகராசி உத்தியோகஸ்தர்கள் தங்கள் வேலைகளை குறித்த காலத்திற்குள் முடித்து நற்பெயரை சம்பாதித்துக் கொள்வார்கள். இந்த பயிற்சியின் இறுதி கட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களுக்கும் உதவி செய்வீர்கள். அலுவலக ரீதியான பயணங்களை செய்வீர்கள். இது ஒரு நல்ல காலமாகும்.
வியாபாரிகள். விருச்சிக ராசி வியாபாரிகள் கடுமையாக உழைத்தாலும் முக்கால் அளவுக்கு தான் பலன்களை பெற முடியும். கொடுக்கல் வாங்கல்கள் சுமாராகவே இருந்து வரும். அதோடு கூட்டாளிகளின் சூழ்ச்சிக்கு ஆட்படாமல் எச்சரிக்கையுடன் பழகவும். மற்றபடி உங்களின் தன்னம்பிக்கை உயரும். தெளிந்த மனதுடன் உங்கள் செயல்களை செய்வீர்கள். ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக இது அமைகிறது. விவசாயிகள். விருச்சிக ராசி விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருக்கும். விவசாய பணிகளில் சிறு இடையூறுகள் ஏற்பட்டாலும் அவை தானாகவே விலகிவிடும். நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். மாற்றுப் பயிர்களை பயிரிட்டு நலம் பெருக பெறுவீர்கள். கால்நடைகளை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். புதிய உபகரணங்களை வாங்கி விளைச்சலை பெருக்கிக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு நல்ல காலகட்டமாக அமையும். கலைத்துறையினர். விருச்சிக ராசி கலைத்துறையினர் விடாமுயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தேடி வரும். உங்களின் திறமைகள் முழுமையாக செயல்படுத்தி பாராட்டு மழையில் நனைவீர்கள். பண வரவு நன்றாக இருந்தாலும் மனதில் மகிழ்ச்சி குறைவாகவே இருக்கும். அரசியல்வாதிகள். விருச்சிக ராசி அரசியல்வாதிகள் எந்த செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட வேண்டும். வயதில் முதிர்ந்தவர்களையும் அனுபவஸ்தர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டும். அவர்களின் ஆலோசனை கேட்டு நடக்கவும். தவிர மேலிடத்திற்கு தகவல் அனுப்பும்போது கவனமாக இருக்கும். எவருக்கும் வாக்கு கொடுப்பதோ அல்லது முன்ஜாமீன் போடுவதோ கூடவே கூடாது. பெண்மணிகள். விருச்சிகராசி பெண்மணிகள் கணவரிடம் கொண்டுள்ள நெருக்கத்தில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எதிலும் விட்டு கொடுத்து செயல்படவும். சிறிய அளவிலான சச்சரவுகளை பெரிதுபடுத்தி மன கஷ்டத்திற்கு ஆளாக வேண்டாம். பணப்புழக்கம் சீராக இருந்தாலும் சிக்கனத்தை கையாளவும். இது உங்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமைகிறது. மாணவ மணிகள். விருச்சிகராசி மாணவ மணிகள் கடுமையாக உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியில் உயர்ந்த இடத்தை பெறுவார்கள். படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வெளி விளையாட்டுகளில் கவனத்துடன் ஈடுபடவும். வெளியில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம். விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி சன்னதி முன் நின்று அமைதியாக தியானிக்க வேண்டும். கீழ்வரும் ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ஓம் யோ பிரமாணம் விதாதி பூர்வம் யோவை வேதாம்ச பிரக்னோதி தஸ்மை தம் ஹதேவ மாத்ம புத்தி பிரகாசம் முமுக்ஷூர்வை சரணமகம் பிரபத்யே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா.
இந்த சனி பெயர்ச்சி காலத்தில், ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் முடிந்த வரையில் அன்னதானம் செய்யுங்கள். ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு உதவுங்கள், குருடர்களுக்கு உதவுங்கள். இப்படி செய்வதால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கைமேல் கிட்டும். விருச்சிகராசி அன்பர்களே, இதுவரை சொல்லப்பட்ட பலன்கள் பொது பலன்கள். ஒரு ராசியில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி உயிரினங்கள் இருக்கின்றன, நூத்தி இருபத்தைந்து கோடி வகையான ஜாதகங்கள் இருக்கின்றன. அதனால பொது பலன்கள் தான் சொல்ல முடியும். தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிய வேண்டுமானால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். அதுவே சிறந்ததாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.